அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுதைய உங்களுடைய பிரச்சனை தீர நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய, உங்களுக்கு அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை இந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். கும்பராசி அன்பர்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் சொல்லியிருக்கோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனுபவ பாடத்தின் மூலமாக வெற்றி பெறக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே சரி ஒவ்வொரு பிரச்சனை, அந்த பிரச்சனை இருந்து ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த அனுபவத்தின் மூலமாக அடுத்தவங்களையும் சரி மேலே தூக்கி விட்டு வாழறோம் பாருங்க. இதுதான் இந்த கும்பராசி. யாரும் நமக்கு உதவி செய்யவே மாட்டாங்க, யாரோ நம்ம நல்லா இருக்கவும் மாட்டாங்க. ஆனால் நமக்கு யார் மேலேயும் பொறாமையும் கிடையாது. ஒரு ஏக்கம், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கம். இந்த மூன்று விஷயத்தோட வாழக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு முக்கியமான இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம், மிகப்பெரிய நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நிகழும். சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்களாக இருக்கிறதுனாலேயோ என்னவோ, நம்ம லைஃப்பில் தனியாகவே வாழ்ந்துடலாமா, நம்ம லைஃப் இப்படி தான் இருக்குமா, நம்ம என்ன பர்பஸ்க்காக வாழறோம் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் வாழக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரர்கள் தான். மனசில் ஒரு வலியும் போராட்டமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக உடையவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். ஜென்ம சனியின் ஆதிக்கத்தினால பல விஷயங்கள்ல பல பிரச்சனைகளால் பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு தவிக்கக்கூடியவங்க தான் யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். பெயரளவில் கூட நன்மை இல்லை. ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெருப்பில் கைப்பச்சா சுடும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு சுட்டுடுச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்துக்கிட்டு தான் இவங்க வாழ்க்கையே துவங்குவாங்க. ஆனால் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, நெருப்பில் கை வைக்காதீங்க அது உங்களுக்கு சுடும் அப்படின்ட்டு. இது வேலை வாய்ப்போ திருமணமோ மற்றவங்க கிட்ட எப்படி பழகுறோன்ற மூன்று விஷயங்களை பொறுத்தும் இருக்கும். அவ்வளவு வலியும் வேதனையும் உருவாக்கி அந்த வலியால் இவங்க வாழ்க்கையில் பல மாறுதல்களை ஏற்பட்டிருக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாதவங்க கூட இந்த கும்பராசின்னு மற்றவங்க நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு வாழ்க்கையை நல்லா கற்றுக்கிட்டு பரவாயில்ல இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். விட்டு கொடுத்து செல்பவர்கள் இவர்கள். ஆனால் விடாம கும்பராசிக்காரர்களை எல்லாருமே தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்றது தான் உண்மை. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நல்லவங்களாக இருந்து பெருசாக எதுவும் சாதிக்க முடியாது. உங்களுக்கு கிளை வைக்கிறதுக்கு யாரும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணாலுமே சரி உங்களை யாரும் பாராட்டவும் மாட்டாங்க. அடுத்தவங்க கிட்ட நீங்கள் தவறு செய்யலை அப்படின்ற விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மேலே குறை தான் சொல்வாங்களே தவிர நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்ட், கரெக்டாக பண்ணுறீங்க, நீங்கள் நல்லது பண்ணுறீங்கன்ட்டு சொல்லவே மாட்டாங்க. எல்லா ராசிக்கும் ஒவ்வொரு பணி இருக்கும். ஆனால் இந்த கும்பராசிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு திறமை இருக்கும். என்ன திறமை அப்படின்னா, யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்க, யாராவது நம்மளுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்காதீங்க. உங்களை மோட்டிவேட் பண்ணணும், உங்களை தூக்கி விடணும், நீங்கள் காலையில் எழுந்துக்கணும் அப்படின்னா உங்களால் மட்டும்தான் முடியும். வேற யாராலுமே உங்களை பெருசாக அசைக்க முடியாது. அவ்வளவு சோம்பேறித்தனம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் நினைச்சா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த தெரியாது. உங்களை எல்லாருக்குமே சரி பிடிக்கும். உங்களுக்கு எல்லாருமே ரொம்ப மரியாதை வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாங்கன்னு மட்டும் நீங்கள் நினச்சிடாதீங்க. ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா, ஒரு காரியம் உங்களால் நடக்கணும் அப்படின்னாலும் சரி, உங்கள் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க. அதுவே அந்த காரியம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னா கருவேப்பிலை மாதிரி உங்களை தூக்கி போடுறது யாருன்னா உங்கள் கூட இருக்கவங்க தான். அன்பு, நம்பிக்கை இது இரண்டுமே சரி துரோகமாகலாம். சில நேரம் காதல் அசிங்கப்படுத்தலாம், சில நேரம் காமம் வெளிப்படலாம். அதே மாதிரி நட்பு துரோகமாகலாம். பணம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரலாம். லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்களை நீங்கள் பெருசாக நினைக்கிறீங்களோ அந்தந்த விஷயங்களை ஒவ்வொரு நேரத்துலையும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாடமாக இருக்குது அப்படின்றது தான் உண்மை. முதல்ல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதலில் அதிகமாக ஏமாறுறவங்க கும்பராசிக்காரர்கள் தான். நல்லா காதலிப்பாங்க. அந்த காதல் நம்ம வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு, அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அடுத்த இடத்துக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா விரிசல் அப்படின்றது இருக்கும். அதில் இருக்கிற மேடு பள்ளங்கள் அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருமே. சரி, நம்மளுக்கு காதல் சரிப்பட்டு வராது, இனிமேல் இந்த லைஃப்ல இருந்து நம்ம வெளியில் வந்துடணும்னு நினச்சிட்டு அடுத்தது இன்னொருத்தவங்க வந்து நம்மளை ஏமாத்தினாலுமே சரி, அதுலேயுமே திரும்பவும் ஏமாறக்கூடியவங்க யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பொறுத்துட்டு போகிறவங்க யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள். கும்பராசிக்காரர்களை ஏமாத்துறது ஈஸியா அப்படின்னா ரொம்ப தாராளமாக ஈஸியாக ஏமாத்திடலாம். புகழ்ந்து பேசினாலுமே சரி, பெருமையாக பேசினாலுமே சரி ஏமாந்து போவீங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த கும்பராசினாலே கும்பம் கலசம் எங்கேயுமே மேலே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு நேர்மையான வழியில் உண்மையான வழியில் மேலே வரணும்னு பார்ப்பீங்க. ஆனால் எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக காரில் கூட்டு போய் வேலை முடிஞ்சதுக்கப்புறமா உங்களை நடக்க விட்டு பஸ்ஸில் அனுப்புறது யாருன்னா அவங்களா தான் இருப்பாங்க. ராசியில் நீங்கள் திருமணம் செய்யும் பொழுது ஒருவருக்கு இருமுறை பார்த்து யோசித்து திருமணம் செய்யுங்க. உங்கள் மூன்றாம் வீட்டின் அதிபதி செவ்வாய், உங்கள் பத்தாம் வீட்டு ஒன்றிய அதிபதியும் செவ்வாய். உங்களுக்கு ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைவதும் செவ்வாய் தான். உங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுவதும் செவ்வாய் தான். அலுவலகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரி, அதே மாதிரி புதுசாக ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த செயல் வடிவத்தை தொடங்குறதுக்கு செவ்வாய்க்கிழமை ஏன் பயன்படுத்திக்கோங்க. மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமையை நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமையை சூஸ் பண்ணாதீங்க.
நீங்கள் பிங்க் பண்ணுறது மட்டும் செவ்வாய்க்கிழமையை சூஸ் பண்ணுங்கள். மிக மிக ராசியான நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான். இந்த நான்காம் வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன், உங்கள் பாக்கியாதிபதி ஒன்பதாம் வீட்டினுடைய அதிபதியும் சுக்கிரன் தான். முடிஞ்ச வரைக்கும் கும்பராசிக்காரங்க பரிகாரங்கள் இல்லாமல் யோகங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தினங்களில் கோவிலுக்கு சென்று வாருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் முடிஞ்ச வரைக்கும் மூன்று கோவிலுக்கு சென்று வாருங்க. ஒன்று, இரண்டாவது சுக்கிர ஸ்தலம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. மூன்றாவது ஸ்தலம், மூன்றாவது எங்கன்னா திருவள்ளியங்குடி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவருமருதூர் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஸ்தலம் இருக்குது. அங்கே அமைஞ்சிருக்கிற ஒரு பைரவ ஸ்தலம் திருவள்ளியங்குடி, இங்கே போயிட்டு வரலாம். ஸோ கும்பராசி அன்பர்கள் இந்த மூன்று கோவிலில் எந்த கோவில் போயிட்டு வந்தாலும் சரி பொருளாதார முன்னேற்றம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணமும் கடன் பிரச்சனையும் குறையும். அதேமாதிரி உங்கள் ஆசைகள் எண்ணங்கள் ஈடேறும். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நல்ல ஒரு பண்பாகவும் ஒரு ஜாலியாகவும் பேசக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள்கிட்ட ஒரு மைனஸ் இருக்கும். தான் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி அடுத்தவங்களும் இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் ரொம்ப அன்பாக இருக்கீங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் அன்பாக இருக்கணும். நீங்கள் உண்மையாக பேசுறதுக்காக எல்லாரும் உங்களுக்கு உண்மையாக பேசணும், அது சாத்தியமாகாத விஷயம் இல்லையா? உங்ககிட்ட போய் பேசுவாங்க, மறைமுகமாகவும் போலியாகவும் உங்ககிட்ட இருக்க தான் செய்வாங்க. அதனால் அதை கடந்து போகணுமே தவிர, அதை கண்காணிக்கணுமே தவிர ஆத்திரப்படுவதோ அவசரப்படுவதோ தவறான முடிவுகள் எடுப்பதோ இது தேவையில்லாத விஷயம் அப்படின்றதான் உண்மை. விஷயம் நல்லா இருந்தால் உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். அடுத்து சொல்லக்கூடிய இந்த மூன்று பாயிண்ட் உங்களுடைய லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இந்த மூன்று பாயிண்ட் மிகப்பெரிய உங்கள் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பாயிண்ட்ஸ் தான். இதை மட்டும் நீங்கள் கவனமாக கேளுங்க. இதை நீங்கள் செயல்முறைப்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை கண்டுபிடலாம். நம்பர் ஒன், உங்களுக்கு உங்களுடைய ப்ளஸ்ஸே உங்கள் முகத்தில் உணர்ச்சி வசப்படுத்தாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ். அழுகையெல்லாம் வந்து பிரச்சனையுமே சரி அதிகமாக இருந்தாலுமே சரி அதை நீங்கள் வெளியில் காட்டிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை சமாளித்து இருக்கிறவங்க யாருன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். இதையே நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எதையும் கடந்து போகும் தன்மை நம்பர் டூ, இதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி என்ன நடக்குது, நேற்று என்ன நடக்குது அப்படின்றத யோசிக்காமல் நாளைக்கு என்ன நடக்கும், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், பத்து வருஷம் கழித்து எப்படி இருக்கும், கடவுள் நம்பிக்கை இதையெல்லாம் மாதிரி சயின்டிஃபிக்காக எப்படி இருக்கும், மருத்துவத்துறை சம்மந்தமாக ஒரு பெரிய அறிவுகள் இருக்கும், பிஸ்னஸில் ரொம்ப நாட்டமும் இருக்கும், அடுத்தவங்களை பற்றி ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க. இருந்தாலுமே சரி ஒரு விஷயம் என்னென்னா எதையும் கடந்து போகும் குணம் வந்து உங்களுக்கு இருக்கும். பெருசாக நீங்கள் அலட்டிக்காமல் இல்லை இப்படி தான், இதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இது ஒரு விஷயமே இல்லை, நான் இதை பற்றி ஃபீல் பண்ணவே மாட்டேன் அப்படின்ற ஒரு அடுத்த விஷயத்துக்கு நான் வந்து போகிறாங்க பாருங்கள், அதுதான் இந்த கும்பராசினுடைய வெற்றியே. இந்த விஷயம் நல்லா இருந்ததுன்னா உங்கள் லைஃப் சூப்பராகவே இருக்கும். அடுத்து மூன்றாவது விஷயம், உங்களுக்கு உண்டான முடிவை நீங்களே எடுங்க. உங்களுக்கு ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதி புதன், அஷ்டாம் வீட்டினுடைய அதிபதி, எட்டாம் வீட்டினுடைய அதிபதியும் புதன் தான். ஸோ அடுத்தவங்க சொல்கிறாங்க, அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அடுத்தவங்க சொல்கிறத நம்ம கேட்டால் என்னன்ட்டு அடுத்தவங்களுக்காகவே ஒரு விஷயத்தை நீங்கள் பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு உங்கள் விஷயத்தை பற்றி நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நமக்கு இவங்க உபதேசம் பண்ணணும், இவங்க சொன்னால் தான் நம்ம நடப்பேன் அப்படின்ற விஷயத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. நம்மளுடைய ஹஸ்பண்ட் நம்மளுக்காக யோசிக்கணும், நம்மளுடைய குடும்பம் வந்து நம்மளுக்காக வந்து யோசிக்கணும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் விஷயத்தை பற்றியும் உங்கள் குடும்பத்தை விஷயத்தை பற்றியும் நீங்களே முடிவெடுக்கிறது தான் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக அமையும். ராஜா ராணி எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் நினைக்கிறத உங்களால் மட்டும்தான் செயல்படுத்த முடியும் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு தேவையான அறிவுரைகளும் உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் சரி நீங்களாக செயல்படுத்த ஆரம்பிங்க. நீங்கள் என்றைக்குமே இளமையானவர்கள் தான், நீங்கள் என்றைக்குமே புதுமையானவர்கள் தான். அடுத்து இது வரைக்கும் எந்த ஜோதிடரும் சொல்லாத உங்களுக்கு வாழ்க்கைக்கு அவசியம் தேவையான மிக முக்கியமான ரகசியத்தை நாங்கள் சொல்ல போகிறோம். தவறாமல் அந்த பதிவையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து பார்ட் டூ வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.